அங்கே வந்து ஒரு 10,000 பேருன்னா இங்கே ஒரு 5,000 பேர் இருக்காங்க.
5,000 பேர்
இங்கே ஒரு 360 குடும்பம் இருக்குது. அங்கே வந்துட்டு 600 குடும்பம் இருக்குது. ஆனால் மொத்தமாகவே தமிழ்கார் தான் இருக்குது. வேலூர், கள்ளக்குறிச்சி, இந்த பக்கம் பாசாறு.
இப்போ இங்க தமிழ் பேசுறவங்களும் இருக்கீங்க, கன்னடம் பேசுற மக்கள் தான் இருக்கீங்களா? ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருப்பீங்களா? ஒரு சண்டை சச்சரவு இல்லாம?
இல்லை இல்லை, எல்லாம் அதாவது கன்னடக்காரி மொழி பேசுறவங்க இங்கே இல்லை. மொழி பேசுறவங்க வெறும் தமிழ்கார் தான் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் கன்னடா பேசி ஆகணும். ஏன்னா நாம் இங்கே பிறந்திருந்து வளர்ந்திருந்து இங்கே சாப்பிட்றது, தூங்குறது, தண்ணி குடிக்கிறது எல்லாம் எங்களுக்கு அதுதான் முக்கியன்றதுனால நாங்கள் அதை விட்டு கொடுக்க முடியாது.
இப்போ தொழில்னா என்ன? அதிகமா என்ன வேலைக்கு மக்கள் போவாங்க இங்க இருக்கிறவங்க?
90%ல் 80% யாராவது கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. இதுக்கப்புறம் இருக்கிற ஜென்ரேஷன் தான் கொஞ்சம் வெளியே போயிட்டு ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு சில கம்ப்யூட்ரு அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஃபார்மசி ட்ரைனிங்கு இன்ஸ்டியூட்டு அப்படின்னு இப்போ தான் போயின்னுக்குறாங்க பிள்ளைங்க. இதுக்கு முன்னாடி இருந்தாலும் அன்றாட பொழப்பு தான். நம்ம இன்னைக்கு போனால் தான் சாப்பாடுன்ற மாதிரி ஒரு சிமெண்ட் வேலை, கொத்தனார் வேலை, கம்பி கட்டுற வேலை, பிளம்பர் வேலை, இப்படி போயின்னு இருக்கிறாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.